ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நமக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு ஏகாதசி அன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பணக்கார தெய்வம் அப்படின்னாலே பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் தான். இவங்களை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா பண வரவு நமக்கு அதிகரிக்கும். பெருமாளுக்குரிய திதி ஏகாதசி, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய தினமும் வருது, பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் இருக்குது, முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. மூன்றும் சேரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா பெரிய அளவில் நம் வாழ்க்கை பிரம்மாண்ட வெற்றி பாதைக்கு போகும்.
மிக
ஏகாதசி திதி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க மொத நாள் அன்று ஒரு வேளை உணவு உட்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் சொர்க்கவாசல் திறப்பாங்க. அதிகாலையிலேயே நீங்கள் போயிட்டு சொர்க்கவாசல் திறப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை நீங்கள் தொடங்குங்க. அன்றைய நாளில் அரிசி சாதம் மட்டும் எடுத்துக்கவே கூடாது. சாப்பிடாம இருக்கிறவங்க துளசி தீர்த்தம் குடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி வந்து சாப்பிட முடியாது, எங்களுக்கு உடல்நிலை ஒத்து வராதுங்கிறவங்க அன்றைய நாளில் சாதத்தை தவிர்த்துடுங்க. மற்றபடி அவல் உப்புமா, பூரி, சப்பாத்தி இது போன்ற உணவுகளையெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் துவாதசி சனிக்கிழமை அன்று காலையில் துவாதசி அன்று காய்கறிகள் அனைத்தும் சமைச்சு நம்ம அதிகாலையிலேயே பெருமாளுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். அந்த நாளில் வந்து வாழை மரம் சம்மந்தப்பட்ட உணவுகளெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக வாழை இலையில போட்டு படைக்கக்கூட கூடாது. எச்சில் படாத தட்டு இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் படைச்சிக்கலாம். ஏகாதசி திதி அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்காக உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே அற்புதமான ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்ம வந்து எதிர்பார்த்த பண வரவை நமக்கு அதை செய்யறதுனால நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு நமக்கு ஏற்படும். இந்த பரிகாரத்தை வந்து மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களான பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்றையும் சரிசமமாக எடுத்து தனித்தனியாக பொடிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி பெருமாளோட படம் மகாலட்சுமி தாயாரோட படத்திற்கு அந்த கீழே வச்சுடுங்க. மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுடுங்க. ஒரு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி துளசி இலை வந்து தீர்த்தம் வைத்துட்டு ஓம் நமோ நாராயணங்க மந்திரத்தை சொல்லி உங்களால் எவ்வளோ தூரம் அந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் அதை சொல்லிக்கலாம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு என்ன நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ எளிமையான பொருட்களை, உலர்ந்த திராட்சை இல்லை டைமண்ட் கல்கண்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து நட்ஸ் இதெல்லாம் வைக்கலாம். வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த மனசார வேண்டிக்கோங்க. தீபதூபம்லாம் காட்டி எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. இந்த சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கணும். பணம் வைக்கக்கூடிய இடம்னா பீரோவில் நீங்கள் வைக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், பணப்பெட்டி, நகைப்பெட்டி, சமையலறை, ஹாலில் நீங்கள் வச்சிங்கனாக்கா யாருக்கும் தெரியாத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி செய்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே போயிடும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருளும் மகாவிஷ்ணுவோட அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நமக்கு நினைத்த இடத்துலேருந்து பண வரவுங்கிறது நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வந்து ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து முதல் நாள் இரவே நீங்கள் தயார் பண்ணி வச்சுருங்க. அதாவது வியாழக்கிழமை இரவே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைத்து வேலைகளையும் முடிச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, பித்தளை சொம்பு அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. சில்வர்லாம் பயன்படுத்தாதீங்க. பித்தளை சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் பாதி அளவு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் அதுக்கு மேலே வந்து பன்னீர் அதையும் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜவ்வாது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாசனை பொருட்கள் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, மஞ்சள் தூளையும் ஜவ்வாதையும் கலந்து வைத்தாலே போதும். இது வந்து பண வரவை ஏற்படுத்துறதோடு இல்லாமல் மங்களகரமான பொருள் மஞ்சள் சேர்க்கறதுனால அது வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும் மஞ்சள் தூள். ஜவ்வாது இந்த வாசனை பொருளில் வந்து சேர்க்கும் பொழுது அது நம்ம வீடே வந்து நறுமணமாக இருக்கும். எந்த இடத்துலலாம் வந்து நறுமணம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கலாம், தவறே கிடையாது. கிராம்பு இருந்தாலும் நீங்கள் அதில் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு கல்லுப்பும் போட்டாலே போதும். அதில் வந்து நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. உங்களுக்கு துளசி இலை வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பறிக்கக்கூடாது. வியாழக்கிழமை உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த துளசி இலையும் கொஞ்சம் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஏலக்காய் இருந்தால் கட்டாயம் ஏலக்காய் எல்லார் வீட்லேயும் இருக்கும், ஏலக்காயும் நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய் போட்டால் கூட போதும். அது எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி அப்படியே நீங்கள் சாமி மாடத்தில் பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக 3:30 to 5:30க்குள்ளே இந்த தண்ணீரை வந்து உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் குலதெய்வ மந்திரம் சொன்னாலும் சரி, மகாலட்சுமி தாயார் மந்திரம் சொன்னாலும், பெருமாளோட மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை முருகப்பெருமானின் மந்திரம் சொன்னாலும் சரி, உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணீரை உச்சாடல் பண்ணணும். அதை வந்து நீங்கள் நல்லா உருவேற்றணும். நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 108 எண்ணிக்கையில் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த தண்ணியை கையில் வச்சுட்டு சொல்லி முடித்ததும் நீங்கள் காலையிலே தீபம் ஏற்றிருப்பீங்க, கட்டாயம் தீபதூபமும் காட்டியிருப்பீங்க. அந்த நாளில் வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தண்ணீரை நீங்கள் இந்த மந்திரத்தின் மூலம் சொல்லிட்டு தண்ணீரை கொண்டு போயிட்டு வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கணும். வாசல்லேருந்து தெளிச்சுக்கிட்டு உள்ளே வரணும்.
வீட்டு உள்ளே தெளிச்சுட்டு வெளில போகக்கூடாது. அதுதான் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு இது. நீங்கள் கையால் தெளிக்கக்கூடாது. மாவிலை கிடைச்சா மாவிலை எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா வேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வெற்றிலை கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெற்றிலை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை யூஸ் பண்ணிக்கோங்க. வெற்றிலை அந்த இலைகள் மூலயமா வீட்டில் மூலை முடுக்கு, பீரோ, பணம் வைக்கும் இடம், சமையல் அறை எங்கே பார்த்தாலும் தெளித்து விடுங்க. வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. இது மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம் வீட்டில் பண வரவு நிச்சயமாக அதிகரிக்கும். நான் இதை மட்டும் தெளிச்சுக்கிட்டு சும்மா இருந்தீங்கன்னா கட்டாயம் பணம் வராது. இந்த மாதிரி ஆன்மீக பரிகாரங்கள் வழிபாடுகள் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னாக்கா, நம் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கடினமாக உழைக்கிறோம். நேர்மையாக இருந்து கடினமாக உழைச்சா கட்டாயம் நமக்கு வர வேண்டிய பணம் வரும். ஆனால் சில கிரக கோளாறுகளால் நமக்கு வரக்கூடிய பணம் வீண் விரயமாகும்போது நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படும். இப்போ அந்த பணம் வந்து வீண் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற வழிபாடு பரிகாரங்கள் நம்ம செய்யும்பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வழியை நமக்கு காட்டி கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமையிலே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா அன்னைக்கு மதியானம் கிருத்திகை வந்து வெள்ளிக்கிழமை மதியம் 1:40 வரைக்கும் இருக்குது. அதாவது வியாழக்கிழமை மதியம் 3:10க்கு கிருத்திகை ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை 1:40 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு பாருங்கள். ரெண்டு வழிபாடு சொல்லியிருக்கேன், ரெண்டு பரிகாரம். ரெண்டில் நீங்கள் ஒன்று செய்தாலும் சரி நல்ல பலனை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் முருகரையும் ஒரு சேர நீங்கள் வணங்கி இதை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வீடு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாய்ந்த வீடாக மாறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் வீட்டை தேடி வரும். பண வரவு அதிகரிக்கும். கடன் தொல்லை இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் உள்ளவங்க ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. இதை மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இந்த Vaikunda ekadashi வெள்ளிக்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது போன்ற நாட்களை தவற விடாதீங்க. கட்டாயம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில். செய்து பாருங்கள். நல்ல பலனை கண்கூட பார்க்கலாம். நல்ல பலன் இதில் தெரியும். நன்றி.